கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்கள், உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி இந்த தொண்ணூறு நாள் ஜெபத்திலே சந்தோஷப்படுத்துவாராக. பாருங்கள், வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது, ஆண்டவர் நம்மை பலவிதமான காலங்களிலே நடத்துகிறவர், அல்லது சில பருவங்களிலே நம்மை நடத்துகிறவர். இந்த பருவங்களிலே நம்மை நடத்தும் பொழுது, இந்த காலங்களிலே நடத்தும் பொழுது, அந்த காலத்திற்கான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அந்த காலத்தின் அந்த சூழ்நிலைகளை நாம் அறிந்து கொள்கிறோம். நாம் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளும்படிக்கு ஆண்டவர் நமக்கு கிருபை செய்கிறார். எடுத்துக்காட்டுக்கு நாம் இப்பொழுது மழைக்காலம் என்று வைத்துக் கொள்வோம். மழை நமக்கு தேவை. ஆனால் மழையினால் வருகிற நமக்கு நன்மை, அதே போல மழையினால் வருகிற சில விதமான கடினமான சூழ்நிலைகள், இவைகளை நாம் அறிந்து கற்றுக்கொள்ளும்படிக்கு ஆண்டவர் கிருபை செய்கிறார். அதே போல தான் பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்களை பலவிதமான பருவங்களிலே ஆண்டவர் நடத்தி கொண்டு வருகிறார். இப்பொழுது நாம் யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வசனங்கள் வரை நாம் பார்ப்போம். ஆண்டவர் எப்படி என்ன செய்கிறார் என்று பார்ப்போம். ஆண்டவர் பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்களை பருவங்களுக்காக அவர்களை தயார் செய்கிறார். நீங்கள் இதே காலகட்டத்தில் எப்பொழுதும் இருக்க போவது கிடையாது. நீங்கள் பருவ மாற்றத்தின் ஆவிக்குரிய பருவ மாற்றங்கள் இருக்கும். அதன்படியே ஆண்டவர் உங்களை எடுத்துச் செல்வார். முதலாவது யோசுவா ஒன்று ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, என் தாசனாகிய மோசே மரித்து போனான். இப்பொழுது நீயும் உன் ஜனங்கள் எல்லோரும் எழுந்து யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். முதலாவது பாருங்கள், ஆண்டவர் சொல்கிறார், மோசே மரித்து போய்விட்டான், அவனுடைய காலம் முடிந்து போயிற்று. இப்பொழுது ஒரு புதிய பருவத்திற்குள் நான் உங்களை நடத்தப் போகிறேன், அதனால் நீங்கள் எல்லோரும் எழுந்து என்று வேதவசனம் சொல்லுகிறது. முதலாவது பாருங்கள், ஆண்டவர் நம்மை ஒரே பருவத்தில் வைத்துக் கொள்வது கிடையாது. அவர் பருவ மாற்றத்திற்குள் நம்மை நடத்துகிறார். இப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் இப்பொழுது எழுங்கள். இதுவரை நீங்கள் ஒரு விதமான பருவத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது அதை மாறி உங்களுக்கு புதிய பருவத்திற்குள் நான் உங்களை நடத்தினேன். ஆண்டவர் பாருங்கள், நாம் இருக்கிற இதே பிரச்சனைகளிலே, இதே சோர்வுகளிலே, இதே பலவீனங்களிலே எப்பொழுதும் இருப்போம் என்று சொல்ல முடியாது. இந்த நாட்கள் அது ஒரு பருவம். அடுத்தது ஆண்டவர் வேறொரு பருவத்துக்குள் நம்மை கட்டாயம் நடத்துவார். அதுதான் வேத வசனம் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம். இரண்டாவது பாருங்கள், வேத வசனம் ஒரு காரியத்தை சொல்லுகிறது. ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது யோசுவா ஒன்று மூன்றை படிக்கிறேன், கேளுங்கள். நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நான் மோசேக்கு சொன்னபடி. ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்கிறார் பாருங்கள். அவருடைய வாக்குத்தத்தங்கள் மாறாதது, அவருடைய வேத வசனங்கள் மாறாதது.
ஆண்டவர் சொல்கிறார், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பருவ மாற்றங்கள் வரலாம், ஆனால் என்னுடைய வாக்குத்தத்தங்களும் என்னுடைய வார்த்தைகளும் ஒரு பொழுதும் மாறவே மாறாது. இப்போ வேத வசனம் சொல்லுகிறது பாருங்கள், வானமும் பூமியும் ஒழிந்து போம், ஆனால் அவருடைய வார்த்தைகள் அப்படி அல்ல. புல் உதிரும், பூ உதிரும், ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை அப்படி அல்ல, நிலைத்து நிற்கும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. வேத வசனம் சொல்லுகிறது, அவருடைய வாக்குத்தத்தங்கள் மாற்றமே இருக்காது. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறவர். மூன்றாவது பாருங்கள், ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார் பாருங்கள், வனாந்தரமும் இந்த லீபனோனும் தொடங்கி ஐப்ராத்து நதியான பெரிய நதி மட்டுமுள்ள ஏத்தியரின் தேசம் அனைத்தையும் சூரியன் அஸ்தமிக்கிற திசையான பெரிய சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லையாக இருக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் நம் எல்லைகளை பெரிய பெரிது பெரிதுபடுத்துகிறவர், எல்லைகளை ஆசீர்வதிக்கிற தேவன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த இடத்தில் ஆண்டவர் சொல்கிறார், எந்த எல்லையானாலும் அது என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் யோசனை பண்ணலாம், நான் கடந்து போகிற பாதை, பாடுகள் இவைகளுக்கு ஒரு எல்லையே இல்லாமல் இருக்கிறதே என்று. அப்படி அல்ல, எல்லா எல்லைகளுக்கும் ஆண்டவர் தம்முடைய வல்லமை, தம்முடைய தம்முடைய வல்லமையை அவர் நிரூபிக்கிற தேவன் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று வேத வசனம் சொல்லுகிறது. அதனால் தான் யாபேஸ் ஜெபிக்கும் பொழுது சொல்லுகிறான், கர்த்தாவே நீர் என் எல்லையை பெரிதாக்கி என்று சொல்லுகிறான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் இந்த பருவத்தில் சிறுமைப்பட்டு நீங்கள் சிறிதாய் உங்களுக்கு தோன்றலாம், சிறுமையாய் தோன்றலாம். ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, அவர் உங்கள் எல்லையை பெரிதாக்கப் போகிறார். ஆமென். கர்த்தர் நல்லவர். அடுத்தது பாருங்கள், வேத வசனம் இன்னொரு காரியத்தை சொல்லுகிறது. யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். வேத வசனம் சொல்லுகிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேவோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார் பாருங்கள், நான் உண்மையுள்ளவராய் உங்களுக்கு இருப்பேன். அவர் உண்மையுள்ளவர், அவர் உண்மையுள்ள தேவன். அவர் இப்பொழுது உண்மையுள்ளவர், நேற்று உண்மையுள்ளவர், நாளையும் உண்மையுள்ளவராய் இருப்பார். இப்பொழுது யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், ஒருவனும் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேவோடு இருந்தது போல உன்னோடும் கூட இருப்பேன். என்ன ஒரு அருமையான வாக்குத்தத்தங்கள் பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஒரு பொழுதும் மாறாதவர், நான் உங்களுக்கு உண்மையுள்ளவராய் இருப்பேன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அருமையான தேவன் நமக்கு இருக்கிறார் பாருங்கள். அடுத்தது பாருங்கள், ஆண்டவர் இன்னொரு காரியத்தை நமக்கு சொல்லுகிறார். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை படிக்கிறேன். பலன் கொண்டு திட மனதாயிரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுது. ஆண்டவர் சொல்கிறார், பருவ மாற்றங்கள் வரும் பொழுது நீங்கள் பலன் கொண்டு திடமனதாயிருங்கள். ஒரு பக்கம் உங்களுக்கு நன்மைகள் வரும், ஒருவேளை மறுபக்கம் உங்களுக்கு சில போராட்டங்கள் வரும் பொழுது நீங்கள் இந்த காரியங்களை நீங்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் பருவ மாற்றத்திற்கு நம்மை தயார் செய்கிறார். இரண்டாவது, அவருடைய வாக்குத்தத்தங்கள் மாறாதவைகளாக இருக்கிறது. மூன்றாவது பாருங்கள், அவர் எல்லா எல்லைகளுக்கும் அவர் சர்வ வல்லவராய் இருக்கிறார். நான்காவது, வேத வசனம் சொல்லுகிறது, எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஐந்தாவது, வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பலன் கொண்டு திட மனதாயிருங்கள். நம்முடைய தேவன் அதிசயமானவர். பருவ மாற்றம் உங்கள் வாழ்க்கையிலே வரப்போகிறது, நல் மாற்றங்கள் வரப்போகிறது. ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியம், திடமனதாயிருங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். நான் ஒரு பொழுதும் மாறப்போவது கிடையாது, என் வாக்குத்தத்தங்கள் மாறுவதில்லை. ஜெபிப்போமா? என் அன்பின் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். நீர் நல்லவராய் எங்களுக்கு இருக்கிறபடியினாலே ஸ்தோத்திரம். நீர் உண்மையுள்ளவராய் இருக்கிறீர். வாக்குத்தத்தங்கள் மாறாது, எல்லைகள் உம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினாலே நீர் ஆசீர்வதித்து நட இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாம் சந்திப்போம். God bless you.